Maaran சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் விஜி வந்து அந்த வீரா கிட்ட என்ன ஆதாரம் கிடச்சிருக்கும், நமக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை அவனை ஆளை வச்சு அடித்தோமே அதுவாக இருக்குமோ, அப்படி இல்லைன்னா நம்ம வந்து வடிவை வச்சு இந்த மாறனுக்கு எதிராக வந்து சாட்சி சொல்கிறதுக்கு வந்து அனுப்புனோமே அதுவாக இருக்குமா, அப்படி இல்லைன்னா இந்த பக்கம் இந்த பாண்டியனோட விஷயமா இருக்குமா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு எதுவாக இருந்தாலும் இந்த வீரா வந்து நம்ம லேஸ் போக்கில் எடுத்துக்கக்கூடாது. முதல்ல அவகிட்ட என்ன ஆதாரம் இருக்குன்னு தெரிஞ்சாதான் அதுக்கு நவுத்துனாப்புல வந்து நம்ம திட்டத்தை வந்து காய் நவுத்த முடியும். கொஞ்சம் யோசி விஜி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் டக்குன்னு வந்து இந்த பக்கம் ரூம்குள்ளே மாறனோட ரூம்குள்ளே போய் வந்து தேட ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். தேடி சுற்றி முற்றி பார்த்துட்டா கரெக்டாக வந்து வீராவோட பேக்கில் வந்து ஒளிச்சு வச்சுருக்காங்க. அவங்க தேடின பொருள் வந்து அவங்களுக்கு வந்து டக்குன்னு எடுத்துகிட்டு அதை வந்து மறைச்சி வச்சுக்கிறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இங்கே கீழே பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து இந்த பக்கம் வீரா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி இங்கே பாரு, ஒரு நிமிஷம் நில்லு வீரா, என்ன நீ எவ்வளோ தூரம் வந்து அண்ணன் மாதிரி அப்படின்னு சொல்லி எனக்காக வந்து ஒவ்வொரு விஷயங்களும் வந்து அந்த டிரைவர் விஷயத்துலலாம் எனக்காக உதவுனில்ல, அப்போ மட்டும் நான் வந்து எந்த தப்பும் செய்யலைன்னு நம்பினேன்ல, இப்போ மட்டும் நீ ஏன் நம்பவே மாட்டேங்கிற? நிச்சயமாக வந்து பிருந்தா வந்து நான் வந்து மனசார வந்து நல்லபடியாக பார்த்துப்பேன். நான் வந்து விஜய் கிட்ட சவால் விட்டுருக்கேன்ல, அதுக்கு எனக்கு கொஞ்சம் வந்து நீயும் உதவுனேன்னா நம்ம கூடிய சீக்கிரமே வந்து எல்லா பிரச்சனையும் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருங்க கார்த்தி, தயவு செஞ்சு நீங்கள் பேசாதீங்க. எது செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் வந்து ஆதாரத்தை வந்து கண்டுபிடிச்சி விஜயை வீட்டை விட்டு துரத்தி அதுக்கப்புறமா நீங்கள் எதுவாக இருந்தாலும் வந்து பண் பிருந்தா கழுத்தில் வந்து நீங்கள் வந்து மனைவியாக ஏற்றுக்கிட்டு இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு இப்போ என்னென்னா நீங்கள் ரெண்டு பேரையும் வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டு இப்போ நீங்கள் அவகிட்ட வந்து சவால் விட்டதுக்கு என்னை வந்து என் தங்கச்சி வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக என்னை வந்து நீங்கள் இப்படி வந்து என்கிட்ட கேட்குறது வந்து எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வீரா வந்து கோச்சிட்டு வந்து கிளம்பிடுறாங்க. கிளம்புனப்ப இந்த பக்கம் டக்குன்னு வந்து வீரா வர்றதுக்குள்ளே எப்படியாவது நம்ம போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து இந்த புடவையில் வந்து முந்தானையில் வந்து முடிச்சுக்கிறாங்க. அந்த வந்து பொருளை எடுத்ததை வந்து மறைச்சி வச்சுக்கிட்டு இந்த பக்கம் கிளம்புறப்ப டக்குன்னு வீரா வந்து ரூம்குள்ளே வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து கையும் களவுமாக மாட்டிக்கிட்டாங்கன்னே சொல்லலாம் நம்ம விஜி. அப்போ கரெக்டாக வந்து என்ன பதில் சொல்லி சமாளிக்கிறதுன்னொன்னே வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து சமாளிக்க பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் ஆமாம், யாரை கேட்டு நீ வந்து என் ரூமுக்கு வந்த, எதுக்காக வந்து என் ரூமில் நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து பேசணுன்னா இந்த பக்கம் அவங்க தான் தேவையான பொருளை வந்து விஜய் எடுத்துக்கிட்டாங்களே, அது ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா மெதுவாக ஜவ்வு மாதிரி இழுத்து பேச ஆரம்பிச்சோன்னு, இங்கே பாரு எனக்கு வளவலா கொல கொலாலாம் பிடிக்காது, எதுவாக இருந்தாலும் ஸ்ட்ரைட்டாக சொல்லு அப்படிங்கிறப்ப, இல்லை என்னோடய புடவை வந்து இங்கே வந்து வந்துருச்சா அதான் வந்து தேடி பார்க்கலான்ட்டு வந்தேன், ஓ உன்னோட புடவை எப்படி என் ரூமுக்கு வரும், என்ன காதில் பூ சுத்துறியா அப்படின்னு வீரா வந்து கேட்டோன்னே, ஆஹா இவளை எப்படி சமாளிக்கிறேன்னு தெரியலையே, அது ஒன்றும் இல்லைக்கான்னு மறுபடியும் வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து சமாளிக்கிறாங்கன்னே சொல்லலாம். ஏன் ஏன் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அப்புறம் எதுக்காக வந்து என் ரூமுக்கு வந்திருக்க அப்படின்னு கேட்டோன்னே, அதான் சொன்னேன் இல்லைக்கா, வேலை செய்கிறாங்களே நம்ம வீட்டில், அவங்க யாராவது வந்து புடவையை மாற்றி எடுத்துகிட்டு வந்திருப்பாங்கன்னு நினச்சி தான் நான் வந்து, மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி நான் வரேங்க்கா அப்படின்னு சொல்கிறப்ப வீரா டக்குன்னு ஒரு செகண்ட் நில்லு, இன்னொரு தடவை எதுவாக இருந்தாலும் என்ன கேட்காம எங்கள் ரூமுக்குள்ளே வர்ற வேலை வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து வீரா வந்து மாஸ்க் காட்டிட்டுறாங்க. அதுக்கப்புறமா விஜி கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லலாம். விஜி கிளம்பி போனதுக்கப்புறமா கரெக்டாக வந்து அவங்க ஒரு தனியாக வந்து க கம்ப்யூட்டர் வச்சுருப்பாங்கள்ல, அதை வந்து திறக்கிறாங்க. திறந்துட்டு அதில் வந்து அவங்க எடுத்துகிட்டு வந்த பொருளை எடுத்து போட்டுட்டு இந்த பக்கம் வந்து பார்க்குறாங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா தான் தெரியுது. அப்போ தான் வந்து இந்த பக்கம் கரெக்டாக ராகவன் வண்டியில் வந்து இவங்க ஆளுங்க வச்சு அதிரடியாக வந்து இந்த பாண்டியன் விஷயத்தில் சம்மந்தப்பட்டாங்கல்ல, அந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்கா அந்த வீரா. நல்ல வேளை நம்மளோட முகம் வந்து தெரியலை, அது வரைக்கும் சந்தோஷம். எவ்வளோ தூரம் வந்து இந்த வீரா கிட்ட வந்து நமக்கு பிடிச்சதே இந்த ஒவ்வொரு விஷயங்களாக தோண்டி தோண்டி துருவி கண்டுபிடிக்கிற பாரு ஆதாரம் எல்லாத்தையும் விடு. எவ்வளோ தான் விஷயம் கண்டுபிடிச்சாலும் நம்ம முகம் தெரியலை, அது வரைக்கும் இதில் வந்து நிச்சயமாக அவளுக்கு வந்து கண்டுபிடிச்சிருக்க வாய்ப்பு கம்மி. நம்ம தான் கொஞ்சம் வந்து புத்திசாலித்தனமாக இருந்து இருக்கணும். வீரா இப்படி தேவையில்லாத விஷயத்தெல்லாம் வந்து தேடி தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்க பார்த்தியா வீரா, அதை நீ என்னைக்கு நிப்பாட்டுறியோ அன்னைக்கு தான் உனக்கும் நல்லது அப்படின்னு சொன்னான். அப்படி இல்லை நீ இப்படி தான் கண்டுபிடிப்பேன்னு நினச்சியன்னா நான் உன்னை வந்து தேடுறதை நிப்பாட்ட வைப்பேன், உனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அப்போ நீயே வந்து ஆளை விடுறா சாமி, இந்த வீடே வேணான்னு சொல்லி வெளியே போக வைப்பேன். என்ன நினச்சிக்கிட்டு இருக்க இந்த விஜயை பற்றி, உனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நீ என்ன தான் எத்தனை விஷயம் வந்து கண்டுபிடிச்சாலும் இந்த விஜய்க்கு முன்னாடி வீரா உன்னால் நிற்கவே முடியாதுங்கிற மாதிரி இந்த பக்கம் அவங்க மனசுக்குள்ளே வந்து சொல்லி இந்த பக்கம் தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வீரா வந்து திரும்பி பார்க்குறாங்க, யோசிக்கிறாங்க, என்னவா இருக்கும் இவ வந்து பேசுகிறத பார்த்தா சரியாக வரலையே அப்படின்னு சொல்லிட்டு பேகை வந்து அப்படி திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்க்குறப்ப தான் தெரியுது இங்கே காணா போயிடுச்சே அப்படிங்கிற மாதிரி வந்து காணுமேன்னு தேடுறாங்க. அப்படி எங்கே போயிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் இருக்க வாய்ப்பே கிடையாது, நம்மளை தவிர வேறு யாருமே இந்த ரூம்குள்ளே வரல, அப்போ வந்தது ஒரே ஒரு ஆள் அந்த விஜி மட்டும்தானே அப்படிங்கிற மாதிரி சந்தேகப்பட்டு விஜியை பார்க்குறதுக்காக கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போகிறப்ப அவங்க வந்து இந்த ஐயா புடவை கிடச்சிருச்சு நல்ல வேலை அப்படிங்கிற மாதிரி வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி சிரிச்சுக்கிட்டே வெள்ளந்தி மாதிரி நடிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னா வீரா வந்து பார்த்துட்டு இந்த புடவைக்கு அக்கா பார்த்தீங்களா புடவை கிடச்சிருச்சு, நான் நான் உங்கள் வீ ரூமுக்கு போய் வந்து தேவையில்லாமல் வந்து தேடினேனே, சாரி தப்பாக நினச்சிக்காதீங்க, இனிமேல் உங்கள் ரூம் பக்கம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நடிச்சுட்டு அப்படியே போகிறாங்க. இவளை பார்த்தா வந்து நல்லா நடிக்கிறாளே, இவளை வந்து நம்பி நம்ம ஏமாந்துடக்கூடாது, எதுக்கும் இவளை வந்து கொஞ்சம் நம்ம உஷாராக தான் வந்து யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து அப்படி யோசிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து வள்ளிக்கிட்ட வந்து மாறன் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ வந்து மா அவசரப்பட்டு வீ வீரா மேலே கோவப்படுற, எப்போதும் வந்து வீராவை எது சொன்னாலும் நீ கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருப்ப, ஆனால் இப்போ என்னடான்னா சுத்தமாக வந்து வீ வீராக்கு எதிராக நீ பேசுகிறது எனக்கு ஒன்றுமே புரியல, நீ வந்து சந்தேகப்படுறத முதல்ல தவிர்க்கணும், வீரா என்றைக்குமே நம்ம குடும்பத்துக்காக நல்லது தான் செய்வா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ராமச்சந்திரன் சேரில் உட்காந்துட்டு அப்படியே வந்து என்னடா இது அப்படின்னு யோ யோசிக்கிறாங்க. அதோட முடிச்சிருக்காங்க.